சீமான் தம்பி திடீர் கைது, கொந்தளிக்கும் தமிழ் தேசியவாதிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். எந்த நிகழ்வுக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னா, ஒரு கேலி சித்திரம் போட்டதற்காக மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கோடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவுடைய ரவுடித்தனத்தையும் ஊடகவியலாளர்களுக்கு எதிராக அச்சுறுத்தல்களை கிளப்பிய அந்த திமுக நபர்களை அம்பலப்படுத்திய ஒரே ஒரு காரணத்திற்காக திமுகவுடைய காவல்துறை என்று சொல்லப்படுகிற ஏவல் துறை அவரை கைது செய்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த காளி அப்படிங்கிற அந்த தம்பியை தான் கைது செய்வதாக காலையிலிருந்து செய்தி வந்திருக்கு. ஆனால் இது நேற்றைய தினம் இரவே நடந்திருக்கு. இது குறித்து சுனந்தா தாமரைச்செல்வன் அவர்கள் வந்து தெளிவான விளக்கம் கொடுத்திருக்காங்க. திமுக ஐடி விங்கோடைய முக்கிய பொறுப்பாளர் அமைச்சர் ஆர் எஸ் பாரதியுடைய மகன் சாய் லக்ஷ்மிகாந்த் அப்படிங்கிறவர் நேரடியாக பொது வெளியில் ஒரு ஊடகவியலாளரை கொலை மிரட்டல் விடுத்ததை சமூக ஊடகத்தில் அம்பலப்படுத்திய தம்பி காளி அப்படிங்கிறவரை தருமபுரி தகடூரில் கைது செய்யப்பட்டிருக்காரு. நேற்று இரவே கைது செய்யப்பட்டவரை தருமபுரியில் எங்கேயுமே வைக்காமல் நேரடியாக அங்கேருந்து தூக்கிக்கிட்டு சென்னைக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னைக்கு வந்து அவரை எங்கே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் வரை தெரியப்படுத்தலை அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு செய்திருக்காங்க. ஒரு மூன்று எடுத்துக்காட்டுகளை கூறி ஒரு விஷயத்தையும் பதிவு செய்திருக்காங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட கொலையாளிகள் இன்னும் கைது செய்யப்படலை. வேங்கை வயல் தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்தவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அப்பாவிகளை துன்புறுத்தி பல்புடுங்கிய அந்த பல்வீர் சிங் அப்படிங்கிறவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இது போல் எண்ணற்ற பெருங்குற்றங்களுக்கு இங்கே இன்னும் நீதி கிடைக்கலன்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு கேலி சித்திரத்தை படித்தவர்க்காக அவர் ஒரு பெரிய சமூக விரோதி போல சித்தரித்து வீடு புகுந்து தூக்குகிறார்கள். திமுக அரசுடைய காவல்துறை ஏவல் துறையாக கோழைத்தனமான திமுக ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக கேவலப்பட்டு நிற்கிறது. தம்பி காளி அவர்களுடைய கைதை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. இது குறித்து என்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கேலி சித்திரத்துக்கே பயப்படுற மாதிரியான ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு என்னமோ பெரிய எழுபது ஆண்டு காலமாக நம்ம அதை செய்துட்டோம் இதை செய்துட்டோம் எங்களை ஆட்ட முடியாது அசைக்க முடியாதுன்னு மேடையில் பேசுவதெல்லாம் ஒரு வெற்று பேச்சு தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. தொடர்ச்சியாக உங்கள் கையில் ஆட்சி இருக்குங்கிற திமிரில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இது எல்லாம் வரலாற்றில் ஒவ்வொன்றும் பதிவாகப்படுகிற நிகழ்வாகத்தான் இருக்கிறது. இது நம்ம இன்னைக்கு மறந்து கடந்து போனாலும் நாளை அவர் வெளியே வந்த பிறகு இது போயிட்டாலும் கூட ஒரே ஒரு இந்த கேலி சித்திரம் போட்டதுக்கு பயந்துக்கிட்டு நாங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிற அந்த கேவல வரலாறு திமுகவிற்கு இருக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய சார்பாகவும் தம்பி காளி அவருடைய கைதையை வன்மையாக கண்டிக்கிறோம். விரைவில் அவர் வெளிவருவார். தொடர்ச்சியாக தமிழ் தேசியவாதியாகத்தான் இயங்கப் போகிறார். மேலும் இப்போ இருந்ததை விட இன்னும் வீரியமாக செயல்படுவார். அப்போ என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி காளி அவர்களுடைய கைது குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.